வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னாலும் இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னுடைய மனதிற்கு நிறைவான ஒரு விஷயம்னு சொல்லலாம். எப்படின்னா, விருது வழங்குறது அப்படிங்கிற ஒரு முறையை கையெடுத்துருக்குறோம் நம்ம. அதில் இந்த முறை எதற்காக நம்ம விருது வழங்குறோம் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னடா இது விருதா, எப்போவுமே ஒரு ஆன்மீகமாக விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும் சுவாமிஜி வீடியோவில், இன்றைக்கி என்ன அப்படின்னு குழம்ப வேண்டாம், முழுசாக வீடியோ பாருங்கள். இப்போ வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஆங்கிலத்து மாதத்தில், இப்போ ஆடி பிறந்துடுது, நான் சொல்கிறது இங்கிலீஷில் ஆகஸ்ட் மாதம் 1லேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு முக்கியமான தினம், உலக நாடு முதற்கொண்டு ஒரு முக்கியமான தினம். என்ன அப்படின்னா, தாய்மையை போற்றும் வகையில், அம்மா இருக்காங்க இல்லையா, தாய்மையை போற்றும் வகையில் உலக தாய்ப்பால் வாரம்னு ஒன்று கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவாங்க. உலக லெவலில், வெறும் தமிழ்நாடு இந்தியா அப்படி இல்லை, உலக லெவலில். அதுதான் உலக தாய்ப்பால் வாரம்னு அதை சொல்கிறது உண்டு. என்னடா ஒரு குழந்தை, ஒரு அம்மா குழந்தை பிறந்தா பால் கொடுக்கறதுங்கிறது சராசரி விஷயம். எல்லாரும் பால் குடிச்சு, அம்மாவுடைய பால் குடிச்சு தான் நம்ம வளர்ந்துருக்குறோம். ஆனால் அதுக்கே ஒரு பெரிய ஸ்பெஷல் அப்படின்னா, அந்த தாய்ப்பாலுக்கு உண்டான மகத்துவம் தான் அது. அந்த பாலுக்கான மகத்துவம் அமிர்தம்னு நம்ம ஆன்மீகத்தில் அதை சொல்லலாம். நம்ம சொல்லலாம் தேனாமிர்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அமிர்தம் அப்படின்னுவோம். பால் கடலை கடையும் போது வந்த அமிர்தம்னு சொல்லுவோம். இப்படி அமிர்தங்கள்லாம் நிறைய சொல்லப்படுறது உண்டு வரலாற்று கதைகளில். அதெல்லாம் நம்ம பார்க்கல, நடந்ததுன்றது உண்மை, நம்ம பார்க்கல. ஆனால் உண்மையான அமிர்தம் எது அப்படின்னா, தாயின் மடியிலிருந்து சுரக்கக்கூடிய பால் தான், அந்த தாய்ப்பால் தான் உண்மையான அமிர்தம்னு சொல்கிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் அவசியமான ஒன்று அதுதான். இப்படி அப்பேற்பட்ட ஒரு தாய்ப்பாலுக்கான வாரம் தான் வரக்கூடிய ஆகஸ்ட் 1லேருந்து 7ஆம் தேதி வரைக்கும். இந்த நாளில் உலகமே போற்றும் வகையில் நிறைய நிகழ்ச்சிகள், அதாவது தாய்ப்பால் வாரத்தை விழிப்புணர்வு, தாய்ப்பால் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்கிற விழிப்புணர்வுகளை ஒவ்வொரு வருடமும் செய்யணும்னு உலக நாடுகள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் அது நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நாடுகள்லையும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. விழிப்புணர்வு, அதாவது என்ன இது விழிப்புணர்வு பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நம்ம யோசிப்போம். விழிப்புணர்வு பண்ணுறதுக்குன்னா அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட தாய்ப்பால்லாம் வந்து நான் நம்ம கேள்விப்பட்டதே 6 வயசு வரைக்குமெல்லாம் பால் குடித்ததாக எங்கள் குடும்பத்திலே சொல்லியிருக்காங்க.
எங்கள் நிறைய இடங்கள்ல உண்டு. பட் நம்ம குடும்பத்திலேயே எங்கள் பெரியோர்களே சொல்லப்பட்டிருக்குது, 6 வயசு வரையும் குடிச்சாம்பா அவன் அப்படின்னு சொல்லப்படுறதெல்லாம் இருக்குது. சராசரியாக இப்போ நான்லாம் வந்து ஒரு 2.5 வயசு 3 வயசு வரைக்கும் கூட நான் குடித்ததா எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. நம்ம பால் குடிக்கிறது எங்கள் வீட்டில் எல்லாருமே அந்த அந்த டைமிங் அதிகமாக பால் குடிச்சிருக்கிறோம். ஒரு பிராப்தம்னு சொல்லலாம் அதெல்லாம். அப்போது இன்னைக்கு காலத்தின் மாற்றத்தின் காரணமாக அந்த நாட்கள் குறைஞ்சிருச்சு. முன்னெல்லாம் 6 வருஷம் குடித்ததெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே குறைஞ்சி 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 2 வருஷம் நார்மலாக 2 வருஷங்கள் கொடுக்கப்பட்டதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி கால மாற்றங்கள் காரணமாக 6 மாதம்தான் பால் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்காங்க. இதுக்கு விழிப்புணர்வு வேணும், நிறைய கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு பால், கொஞ்ச காலம் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு உலக நாடுகள் எல்லா அரசாங்கங்களும் இதை விழிப்புணர்வு பண்ணுறாங்க. ஆனால் அந்த கால மாற்றங்கள் என்ன ஒரு கால மாற்றங்கள் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நிறைய பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டு போச்சு இன்றைய காலம் மாறுது. அப்படி வேலைக்கு போகும்போது குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய சூழலும் குறைஞ்சி போச்சு. அப்போ அந்த ஒரு 6 மாதம் லீவில் ஏதோ குழந்தைக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வேறு வழி இல்லையா, குழந்தை நம்ம வேலைக்கு போகணும், குடும்பத்தை 2 பேர் சேர்ந்து தான் இன்றைக்கி ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய நிலை இருக்குது. அப்படிங்கிறதுனால அந்த 6 மாதத்துக்கு மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு குறைஞ்சி போகுது. அதனால் குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி குறைவுன்னு மருத்துவ குறிப்புகள் சொல்லுது. மருத்துவர்கள் சொல்கிறாங்க, அது நிறைய கொடுத்தா தான் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், உடம்புல அந்த ஆரம்ப காலத்தில் கொடுக்கக்கூடிய அந்த பலமான அந்த பாலுடைய சக்திகள் அந்த குழந்தைக்கு இருக்கும், எதிர்ப்பு சக்தி இருந்தால் நோய்கள் வராது அப்படின்றது மருத்துவ குறிப்புகள். மருத்துவர்கள்லாம் போராடுறாங்க இதை பற்றி சொல்கிறதுக்கு. சமீபத்தில் கூட ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அந்த வீடியோவில் பார்த்தா ஒரு அம்மா சொல்லுது, குழந்தைக்கு எப்படிலாம் பால் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறதெல்லாம் ஒரு பொதுவாக ஒரு 10 பேர் அந்த ஆஸ்பத்திரியில் அப்படியே இந்த குழந்தை பெற்றோர்கள் தாய்மார்களுக்கு மத்தியில் பேசுகிற மாதிரிலாம் வீடியோ கூட சமீபத்தில் நம்ம பார்த்தோம். நான் கூட வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஒரு 2 வருஷம் முன்னாடி குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணும், பெண் குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணும், தாய்ப்பாலுடைய மகத்துவம் எல்லாமே பேசியிருப்பேன். எது எவ்வளோ காலம் கொடுக்கணும், ஆணுக்கு எவ்வளோ காலம், முதல் முதல் ஆண் குழந்தைக்கு எந்த பக்கம் மார்பகம் மூலமாக பால் கொடுக்கணும், பெண் குழந்தைகளுக்கு முதல் பால் முதல் முதலாக நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்த உடனே அது எந்த பக்கம் மார்பகங்கள்ல இருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நல்லா நாகரிகமான முறையில் பேசப்பட்டு நல்ல பேர் கிடைச்ச ஒரு வீடியோ அது. அது ஒரு 2 வருஷம் முன்னாடி இருக்கிற வீடியோன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் தேடி பாருங்கள். அது நிறைய விஷயம் சொல், தாய்ப்பாலுடைய மகத்துவம், தாய்ப்பாலை வச்சு வேற என்னெல்லாம் செய்யலாம், வேற என்ன வேற ஒன்றும் இல்லை, சில குழந்தைக்கு உடம்பு முடியலன்னா கூட என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பேசியிருப்போம். இப்போ நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். ஆனால் அந்த தாய்ப்பாலுடைய மகத்துவத்தை பற்றி மக்களுக்கு தெரியணும். மகத்துவம்னா மகத்துவம் எல்லாருக்கும் தெரியும். இல்லை கொஞ்சம் டைம் எடுத்து கொடுங்க, 6 மாதம் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க பரவாயில்ல, வேறு வழி இல்லை, நைட்டில் குழந்தைக்கு கொடுக்கலாம் பாலை, இல்லை காலையில் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து சாயந்தரம் வந்துட்டு கொடுக்குற மாதிரி கூட வச்சுக்கோங்க, பகல்லாம் வேறு ஏதாவது சாப்பிட்டுட்டோம் குழந்தைய பார்த்துக்கணும், ஆனால் ஒரு பால் நைட்டாவது ஒரு முறை தாய்ப்பால் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. நம்மளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி நானும் வீடியோலாம் பேசியிருக்கேன். சரி, இப்போ அதுக்கும் இதுக்கு என்ன விஷயம்?
இப்படி நிறைய தாய்ப்பாலை ஊக்குவிக்க விதமாக நிறைய விஷயங்கள் இருந்தாலும், இப்போ ஒன்றும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு, பெரிய பஸ் ஸ்டாண்டுகளில், ரயில்வே ஸ்டேஷன்களில், ஏர்போர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு ரூம் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே போய் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது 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 இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஊக்குவிக்குதல். எங்கே வெக்கப்பட்டுக்குன்னு என்னடா 4 பேர் இருக்காங்க போய் பால் கொடுக்குறதான்னு அதில் குறைபாடுகள் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷன்களில், ஏர்போர்ட்டுகள்லாம் வந்து ஊக்குவிக்கக்கூடிய விதமாக குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அவங்க மற்ற காரியங்கள்னால் அது தடைப்பட்டுறக்கூடாது அப்படின்னு விஷயங்கள் எல்லாம் இருக்குது. நான் கூட சிலது பேசியிருப்பேன், தாய்ப்பால் கொடுக்குற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருப்பேன். சப்த ஜென்மா பாவம், 7 ஜென்மாக்கு பாவம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது எதுன்னு சொல்லியிருப்பேன். அதில் ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிற காட்சி, ஒரு காட்சி இருக்கும் இல்லையா, அது வீட்டில் ஓகே, வீட்டிலலாம் நான் சொல்கிறது பொது இடங்கள்ல குழந்தைக்கு பால் கொடுத்தாகணும், மறைமுக இடம் இல்லை, அப்போ எப்படி உட்காந்து ஒரு துணி அப்படி மேலே போட்டு கொடு. அதை யாராவது மாற்று ஆண்கள், கணவன் இல்லை, மாற்று ஆண்கள் யாராவது வெறிக்கன்னா கண்ணில் படுறதுன்றது நம்ம இப்படி இருப்போம், திடீர்னு இப்படி திரும்பினா அந்த மாதிரி பால் கொடுக்கும், அப்படி அது தப்பு இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை காமத்துடன் பார்த்தால் சப்த ஜென்மா பாவம் வந்துடும். 7 ஜென்மாக்கு பாவம். எது? ஒரு குழந்தைக்கு தாய் பால் கொடுப்பதை காமத்தின் கண்ணால் பார்த்தால், எதாச்சா பார்க்கறதெல்லாம் பயப்படவே வேண்டாம், பயந்துடாதீங்க. இந்த வீடியோ நான் முதல்ல போடும்போது அது வழியாக வந்து எங்க நான் இந்த மாதிரி எதாச்சா பார்த்ததெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. திரும்ப திரும்ப வெறிக்கவோ அதை பார்வை இருக்குல்ல, இப்படி இப்படி பார்க்கறது ஒன்று, எதாச்சியா கண்ணில் படுறதுன்றது நம்ம அப்படியே அப்படி திரும்பிடுவோம், அடடா அப்படின்னு நமக்கு தெரியாமல் நடக்கும். தெரிஞ்சு பார்க்கறதுனால வரக்கூடிய பாவங்களில் இது ஒரு பெரும் பாவம்னு நான் பேசியிருப்பேன். அப்படிலாம் புனிதத்தை நம்மளுடைய பாவ புண்ணியங்கள்ல இருக்கு. அப்போ பாருங்க, அப்போ முக்கியத்துவம் பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த மாதிரி புரிதல், இந்த தாய்ப்பால் அவசியம் அப்படிங்கிறத கொண்டு வரும் வகையில் அரசு நிறைய விஷயங்கள்லாம் செய்திருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம் இந்த தாய்ப்பால் வாரத்துக்கு அப்படின்னா, விருது வழங்கலான்னு முடிவு பண்ணிடுவோம். தாய்மார்களுக்கு விருது வழங்குறது எந்த மாதிரி அப்படின்னா, 18 மாதங்கள் கழித்தும் என் குழந்தைக்கு நான் இப்போ பால் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். 18னா 1.5 வயசை தாண்டி. இப்போ உங்கள் குழந்தை இருக்குது, நீங்கள் ஒரு தாய்மார், உங்கள் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு இப்போ வந்து 18 மாதம் தாண்டி நீங்கள் பால் கொடுக்குறீங்க. அதாவது கண்டினியூவான்னு நான் சொல்ல வரல, இன்றைய காலத்துக்கு தகுந்த நம்மளும் மாறிக்கணும். இப்படித்தான் அப்படித்தான்லாம் பேசக்கூடாது, இன்றைய காலத்துக்கு தகுந்த நம்ம மாறணும். அதனால் நீங்கள் உத்தியோகத்துக்கு போகிறவங்களா கூட இருக்கட்டுமே, நைட்டு வந்து நான் கொடுப்பேங்க, சாயந்தரம் கொடுப்பேன், ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நான் தாய்ப்பால் இன்றைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். என் குழந்தைக்கு 18 மாதம் கடந்துச்சு, 1.5 வயசு தாண்டிட்டோம் அப்படின்னு யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க நம்மளுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதில் நம்பர் வரும், கீழே வந்துடும், 2 நம்பர் வரும், அதில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. பண்ணால் உங்களுக்கு விருது வழங்குறோம் நம்ம ஆலயம் சார்பாக. என்ன விருது அப்படின்னா, கோமாதா விருதுன்னு ஒரு விருது, அவார்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அவார்டு கோமாதா விருது வழங்குறோம் நம்ம. 1.5 வயசுக்கு மேலே உள்ள தாய்மார்கள் இங்கே நீங்கள் பதிவு செய்யலாம். அந்த ஃபோன் நம்பர் மூலிமா நான் என் குழந்தைக்கு கொடுக்குறேன், அது ஆண் குழந்தை பெண் குழந்தைன்றதெல்லாம் எந்த கணக்குகளும் கிடையாது, கொடுக்குறீங்கிறது மட்டும்தான் வேணும். இதுக்கு நீங்கள் பதிவு பண்ணால் உங்களுக்கு வரக்கூடிய 6ஆம் தேதி 8வது மாதம் ஆகஸ்ட், வர ஆகஸ்ட் 6ஆம் தேதி அன்னைக்கு என்னன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என்னன்னா மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நம்ம கோயிலில் நடக்குது. எங்கன்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி, வண்டலூர் ஜூ இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி மாம்பாக்கம் பக்கத்தில் பனங்காட்டு பாக்கம்னு ஒரு ஊர் இருக்குது. பனங்காட்டு பாக்கம். இங்கே நம்மளுடைய காமாக்கியா ஆலயம் வச்சிருக்கிறோம். காமாக்கியாவுடைய ஆலயம் காமாக்கியா ருத்ரபீடம்னு பேர். நம்ம இடத்துல இங்கே அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6ஆம் தேதி 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம் 2025 வருஷம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம் நம்ம கோயிலில். அவங்களுக்கு அவார்டுனா கோமாதா விருது, கோமாதா அவார்டு கொடுக்குறோம் நம்ம. அப்பேற்பட்ட ஒரு அவார்டை தான் நம்ம தரோம். இது எதுக்கு செய்கிறோம்னா பலாபலன்கள்னு பேர். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பால் கொடுக்குறீங்க, இதில் நம்மளுடைய விஷயம் இல்லை. உங்கள் குழந்தைக்கு கொடுக்குற பால் நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் 1.5 வயசு தாண்டி இன்றைய காலகட்டத்துக்கு, அப்போல்லாம் 5 வயசு 6 வயசுக்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் இருக்கட்டும். கமெண்ட்டில் யாராவது கொடுங்க, நான் என் குழந்தைக்கு 2 வயசு வரையும் கொடுத்தேன், 5 வயசு வரையும் கொடுத்தேன், 3 வயசு வரையும் கொடுத்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் இருந்திருக்கு போல இருக்குது அப்படின்றதுக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அவர்களுக்காக இன்னைக்கு 18 மாதங்கள் கழிச்சும் நான் என் குழந்தைக்கு ஒரு வேளையாவது பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் தாய்ப்பாலுங்கிறவங்களுக்கு நம்ம விருது வழங்குறோம், கோமாதா விருது. அந்த விருது எந்த மாதிரி கொடுக்குறோங்கிறத சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக காமாக்கியா விருது முதல்ல நம்ம கொடுக்கறது. அதில் இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் இங்கே பாருங்கள், இப்படி ஒரு சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் ஓப்பன் பண்ணால் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இது காமாக்கியா அம்மனுடைய ஃபோட்டோ, அதை விட்டுடலாம், இது இருக்கட்டும். இதுதான் விருது. இதில் சரி உங்களுடைய பேர், உங்களுக்கான விருது என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிற விருது இதில் இருக்கும். இது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி நம்ம தரோம். இதுதான். அதுக்கு அடுத்ததா செங்கோல் விருது, காமாக்கியா செங்கோல் விருது. கௌரவிக்கும் வகையில் நம்ம காமாக்கியா கோயில் வச்சுருந்தா காமாக்கியாவோட செங்கோல் விருது இதுதான். இந்த மாதிரி செங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு செங்கோல் விருது ஒன்று தரோம் நம்ம. அதுக்கப்புறம் ஒரு பதக்கம், இந்த மாதிரி ஒரு பதக்கம் கொடுக்குறோம்.
இதுதான் இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு அவார்டா, அதாவது விருதாக வழங்குறோம், கௌரவிக்கிறோம்னு சொல்லலாம் இதை. ஏன்னா ஊக்குவிக்கிறது இது. இதெல்லாம் தரோம். இதுக்கு எந்த முன்பதிவு கட்டணமும் கிடையாது. எதுக்கு இந்த இதுக்கு மட்டும், எதுக்கு நம்மளுடைய தாய்ப்பால் வாரம் வருது இல்லையா, இதுக்கு நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு எந்த முன்கட்டணம். பொதுவாக விருதுகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு பதிவு கட்டணம்னு ஒன்று உண்டு. பதிவு செய்துக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு கட்டணம் வச்சுருப்போம். இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. முழுக்க முழுக்க இலவசமாக ஊக்குவிக்கும் விதமாக, தாய்ப்பாலை ஊக்குவிக்கும் விதமாக இலவசமாக நம்ம தரோம். எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, வரக்கூடிய 6ஆம் தேதி 8வது மாதம் ஆகஸ்ட் 6 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ள அந்த நிகழ்ச்சி. இதில் முதல்ல ஒரு யாகம் செய்கிறோம் நம்ம. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால முதல்ல ஒரு யாகம் செய்து ஆயுள் ஆரோக்கியம் பெறணும். யார்? தாய், சேய், குழந்தைகள் எல்லாரும் ஆயுளும் இருக்கணும், ஆரோக்கியமும் இருக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்துக்காக ஒரு யாகம் செய்து அந்த யாகம் முடிந்தவுடன் உங்கள் எல்லாருக்கும் இந்த மாதிரி விருது கொடுத்துறோம் நம்ம. இந்த விருது உங்களை கௌரவிக்கிற ஒரு விருது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் 2-3 விஷயம்தான். முதல்ல கீழே வரக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பதிவு பண்ணிக்கிங்க. பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் அதில் அமுச்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் குழந்தையுடைய பிறந்த சர்டிஃபிகேட் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ இதுக்கு நமக்கு எப்படி வயசை கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் வயசு சொன்னாலும் நமக்கு ஒன்றும் பெருசாக கண்டுபிடிக்க முடியாது. அதனால் குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட், குழந்தை பிறந்ததுக்கான சர்டிஃபிகேட்டு ஒரு ஜெராக்ஸ் காப்பி, வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று நீங்கள் முதல்ல வாட்ஸ்அப்பில் ஒன்று அனுப்பிடுங்க. நேரில் வரச்சு இது ரெண்டுத்துக்கும் ஜெராக்ஸ் கொண்டு வந்தால் போதும். ஆதார் கார்டு, அதுக்கு அடுத்ததாக இந்த குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட், அதுக்கு ஆதார் போட்டுட்டிங்கன்னா அதோடைய ஆதார் வேணும். இவ்வளோ தான். இதை எடுத்துட்டு தான் நேராக வந்துடணும். வந்துட்டால் இதில் நம்ம வந்து இங்கே உங்களுக்கு இந்த விருது, அதாவது கோமாதா விருது, அந்த தாய்மாருக்கு நம்ம கொடுக்குற விருது எதுனா கோமாதா விருது கொடுக்குறோம். கோமாதான்னா நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, உலகத்துக்கே பெரிய மாதா பசுன்னு சொல்லுவாங்க. பசுமாட்டை தான் கோமாதான்றது. கோமாதா அதுக்கு மட்டும் பால், அதோடைய குழந்தைக்கு மட்டும் பால் கொடுக்கறதில்ல, உலகத்துக்கே பசும்பால் கொடுக்கும். ஒரு அன்னை தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த பால் பத்தலை, தனக்கு பால் சுரக்கலை அப்படின்னா ஆல்டர்னேட்டாக ஒரு பால் இருக்குது அப்படின்னா, அக்காலத்திலிருந்து இக்காலம் நிறைய மாற்றங்கள் வந்துடுச்சுன்னா கூட அக்காலத்திலேருந்து இக்காலம் பசும்பால்ன்றது ஒரு முக்கியமாக கருதப்பட்டுட்டு வருது. அதனால தான் நம்ம பசுவை நம்ம ஒரு தெய்வீகமாக வணங்குறோம். பல குழந்தைகள் அந்த பசு பாலை குடிச்சு தான் வளர்ந்தது. தாய்ப்பாலுக்கு அடுத்ததாக ஒன்று இருக்குது அப்படின்னா அது பசும்பால் தான். அதனால தான் அதுக்கு கோமாதான்னு பேர் வச்சு அதை கும்பிட்றது. வீடு கிரக பிரவேசம் போது அது வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லது, ஐஸ்வர்யம் இருக்கும். நம்ம வெளியில் போகிறச்சே எதிரில் வந்தால் பசுமாடு வந்தால் நன்மை, கோ பூஜை பண்ணால் அமோக யோகங்கள் கிடைக்கும்லாம் நம்ம சொல்கிறது காரணம். அப்பேற்பட்ட கோமாதாவுடைய பெயர் கொண்ட அந்த அவார்டு விருது உங்களுக்கு தாய்மார்களுக்கு வழங்குறதா இருக்கிறோம் நம்ம கோமாதா விருது. நீங்கள் எல்லாரும் இதில் பதிவு பண்ணீங்க. இந்த வீடியோவை என்ன பண்ணுங்கள், நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் பார்த்துட்டு உங்கள் நம்ம சைடில் அப்படி யாரும் இல்லைன்னா யாருக்காவது தெரிஞ்சு உங்களுக்கு அனுப்புங்க, உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க. நான் எப்போவுமே நிறைய வீடியோ, என் வீடியோ தொடர்ந்து பார்க்குற எதுலேயுமே சொல்லுங்கள், இந்த வீடியோ யாருக்காவது அனுப்புங்க, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ பண்ணுங்க, இந்த வீடியோ 4 பேருக்கு காட்டுங்க நான் சொன்னதே கிடையாது. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதை தொடர்ந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் தெரியும். இதை ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு ஊக்குவிக்கும் விதமான ஒரு விஷயம். உங்கள் பங்கு, அதாவது உங்கள் சைடில் இந்த வீடியோ பார்க்குற உங்கள் வீட்டில் அப்படி இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது தெரியப்படுத்தலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க குழந்தை பிறந்திருக்கும், அவங்க பால் கொடுப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விட்ருங்க. இல்லை உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க. இல்லை உங்களுக்கு யார் உங்களுக்கு எப்படியாவது இதை வெளிப்படுத்துங்க, 4 பேருக்கு தெரியட்டும். அந்த தெரியறதுனால வரக்கூடிய நன்மை என்னன்னா, அந்த தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு ஒரு ஊக்குவிக்கிறோம்ல நம்ம. ஒரு அவார்டு அப்படின்னா அது ஞாபகார்த்தமாக இருக்கும். 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு கூட நான் உனக்கு 2 வயசு வரையும் பால் கொடுத்தேன்னா ஓகே தான். ஆனால் பாரு, உனக்கு நான் பால் கொடுத்ததுக்காக அவார்டெல்லாம் வச்சுருக்கிறோம்டா அப்படின்னும் போது அது இன்னும் மேன்மை பெறும். அந்த அவார்டெல்லாம் பத்திரமா வச்சுருந்தோன்னா அவன் வளர்ந்து அவன் சொல்லுவான், அங்கே பார் நான் எங்கள் அம்மா கிட்ட நான் எவ்வளோ வருஷம் குடிச்சேன்னு இப்போ சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன் பாரு அப்படின்றதெல்லாம் இருக்கும். ஒரு ஜாலி தான் அதெல்லாம். இது ஒரு பெரிய இதுன்னு இல்லை, ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். தாய்க்கும் சேய்க்கும் உண்டான தொடர்பு நெருக்கம் அதிகமாக எதில் வருதுன்னா தாய்ப்பால் கொடுக்கறதுல தான் வருது. அந்த மார்போடு அணைத்து அந்த அமிர்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அனுபவிப்பவர்களுக்கு மட்டும் தான் தெரியும். நிறைய பேசிக்கிட்டே போகலாம். அப்படின்னாலும் நீங்கள் வரக்கூடிய 6ஆம் தேதி 8வது மாதம் ஆகஸ்ட் 6 அன்னைக்கு கிழமை செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 3லேருந்து 5 மணி, டிஸ்டர்பே இல்லாத டைம் தான் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். டிஸ்டர்பே வேண்டாம், ஃப்ரீயாக வந்து ஃப்ரீயாக பார்த்துட்டு பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்கன்னா ஹோமெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருதுகள் நம்ம கோயிலில் வச்சே கொடுக்குறோம், சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், வாங்கிங்க. மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இது, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. 18 மாதங்களுக்கு மேலே இருக்கணும், சரியாக 18 மாதம். அதில் இருந்து முன்ன பின்ன 2 வயசு கொடுக்குற, 2.5 வயசு கொடுக்குறேன்னா இன்னும் ரொம்ப பெரிய விஷயம். நான் 2.5 வயசு வரையும் கொடுத்துட்டுருக்கிறேன்னா அவங்க காலில் வந்து அவார்டு கொடுக்கலாம் உங்களுக்கு. இன்றைக்கி நிலைமை அப்படி இருக்குது. இருக்கட்டும், கால சூழல், நான் எந்த தாய்மார்களையும் குறை கூற முடியாது. எல்லாம் வேலைக்கு போகணும், இது மாதிரி விஷயங்கள் நிறைய வந்துடுச்சு. இன்றைக்கி கமிட்மெண்ட் அப்படி இருக்குது. அதனால் இந்த வீடியோவை உங்களுடைய சொந்தம் பந்தம் தெரிந்தவர்களுக்கு அனுப்புங்க. யாராவது இருந்தால் இதில் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு பதிவு பண்ணுங்கள். இந்த பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிவு எடுத்துக்குவாங்க. எந்த பதிவு கட்டணமும் கிடையாது. இதுக்கு தாய்ப்பால் வாரத்துக்கு கொடுக்கக்கூடியதுக்கு பதிவு கட்டணம் கிடையாது. ஏற்கனவே இப்போ கூட நம்ம அவார்டெல்லாம் கொடுத்துருக்குறோம். இந்த எல்லா சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் பதிவு கட்டணம் உண்டு. இதுக்கு பதிவு கட்டணம் கிடையாது. பதிவு பண்ணிங்க. முழுக்க முழுக்க இது இலவசம்தான். தாய்மார்களை கௌரவிக்கும் விதமாக நம்மளுடைய காமாக்கிய ருத்ரபீடம் சார்பாக நான் அக்னி ருத்ரன் இதை நம்ம செய்கிறோம். இது பெருமைக்குரிய ஒரு விஷயமா அமையட்டும். நன்றி. அப்புறம் இன்னொன்று, உங்களுடைய திறமைகள், என்கிட்ட சில திறமைகள் இருக்குங்க. நான் நல்லா படிப்பேன், இல்லை நான் நல்லா வந்து ஸ்போர்ட்ஸ் நல்லா விளையாடுவேன், நான் நல்லா வந்து ஒரு தொழில் அதிபராக இருக்கிறேன், நான் சேவை செய்கிறேன் அப்படின்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதே நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கும் விருது உண்டு. எல்லா துறை சார்ந்ததுக்கும் விருது உண்டு. ஆன்மீகவாதிகளுக்கு ரொம்ப நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கும் நம்ம விருது கொடுக்குறோம். படித்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆராய்ச்சி ரொம்ப சின்ன பசங்களாம் ஏதாவது கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க பாருங்க, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நிறைய எல்லாருக்குமே முக்கியத்துவம் வழங்கப்படுது. பதிவு செய்துக்கலாம். அது பதிவு கட்டணத்துடன் கூடிய ஒரு பதிவு. நீங்கள் அதுக்கு இதே மாதிரி விருதுகள் உங்களுக்கு வழங்கப்படும். இப்போது நம்மளுடைய இந்த உலக தாய்ப்பால் வாரம் 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 1லேருந்து 7 வரையும் உலக தாய்ப்பால் வாரம். அதில் நம்ம 6ஆம் தேதி அன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம். எல்லாரும் கலந்துக்குங்க. இதில் தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருக்க, அதாவது இப்போ ரன்னிங்கில் இருக்கணும், அவங்க கலந்துக்கலாம். எல்லாருமே கலந்துக்கிட்டு அந்த ஹோமம் ஆயுள் ஆரோக்கியத்துக்கான மகாயாகம் அன்னைக்கு செய்கிறோம். அதில் நீங்கள் பொதுவாகவே வந்து கலந்துன்னு போகலாம். இப்போ நமக்கும் தாய்ப்பாலுக்கும் இல்லை நம்மளாம் வளர்ந்துட்டோம், இல்லை நம்ம குழந்தையெல்லாம் பெருசாக போச்சு, இல்லை நம்ம கல்யாணமே ஆகலை அப்படிலாம் நினைக்க வேண்டாம். வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு ஆயுள் ஆரோக்கியத்துக்கு இந்த ஹோமத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு சங்கல்பம் பண்ணிங்க, இது இவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஆயுள் ஆரோக்கியம் எல்லாருக்கும் தானே தேவை. குழந்தை அம்மாவுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தேவை, உங்களுக்கும் தேவை. அதனால் நீங்கள் தாராளமாக பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆயுளும் ஆரோக்கியமும் இருக்கிறதுக்கும் அந்த ஹோமம் இருக்குது. அதில் கலந்துக்கிட்டு இந்த அவார்டையும் இதுக்கு தகுதியானவர்கள், அதாவது 18 மாத குழந்தை 1.5 வயசுக்கு மேலே கொடுத்துட்டுருக்குறேன் அப்படிங்கிறவங்களும் பதிவு செய்து இந்த விருதுகளை வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கிய தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிதுர ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ரபீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.